ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 11.08.2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி சஷ்டி. அதிகாலை 3:36 பின்பு சப்தமி. பொதுவாக சப்தமி திதி என்று சத்தமில்லாத வழிபாடு, மௌனமான வழிபாடு அல்லது மௌனம் சம்பந்தப்பட்ட தியான முறைகளை கையாளும் பொழுது நமக்கு கண்டிப்பாக, அதாவது யாகத்தால் கிடைக்காதது யோகத்தால் கிடைக்காத மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இன்றைய நாளில் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதியான விஷயமா அமைஞ்சிருது. நட்சத்திரம் சித்திரை. அதிகாலை 4:36 பின்பு சுவாதி. நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 2, விதி எண் 9. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பண பற்றாக்குறை நீங்கக்கூடிய நாள். அதாவது எவ்வளவு பணம் வந்தாலும் எவ்வளவு வருமானம் வந்தாலும் வருமானத்துக்கு மேலே செலவாகுது இல்லையா, அந்த மாதிரி செலவுகள் கட்டுக்குள் வரக்கூடிய நாளாக அல்லது செலவுகளுக்கு மேலே பண வருமானம் கிடைக்கக்கூடிய நாளாக, அதன் காரணமாக உங்களுக்கான வெகுமானம் உறுதிப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடர்ந்த துன்பங்களுக்கு தொடர்ந்து போராடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க பாத விநாயக தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க வகையில் ஆதாயம் அல்லது அனுகூலம் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்திற்காக முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகளை சந்திக்க முடியும். அரசாங்க உத்தியோகத்தில் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த பணியிட மாற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அசட்டுத்தனமான வாழ்க்கையில் கூட முரட்டுத்தனமான முன்னேற்றம் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க யோக நரசிம்மர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஐஸ்வர்யங்கள் சேரக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்ட உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்கள் சேரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. குடும்பாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமையும் குதூகலமும் அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபப்பட்டவனுக்கு குடும்பம் அமையாது, பாவப்பட்டவனுக்கு பாக்கியம் கிடைக்காது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பாக்கியங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசி அதிபதி சந்திர பகவானும் புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய, பண வரவுகள் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் கற்றுக்கிட்ட வித்தைகளை மொத்தமாக பயன்படுத்தி கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உபகாரமும் அதிகாரமும் உன்னதமானது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க சண்முக பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மர்ம நோய் விலகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் விலகக்கூடிய, மர்ம நோய்களுக்கு ஒரு நல்லதொரு விடிவு கிடைக்கக்கூடிய, பொதுவாகவே மருத்துவம் சார்ந்த செலவுகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய, மருத்துவத்துறையில் உள்ளவர்கள் மகத்தான சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழைகளுக்கு உணவில்லை, பணக்காரனுக்கு பசி இல்லை, இதுதான் பிரபஞ்சம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க துர்கா தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் உதிரியாக கூடிய நாள். அதாவது எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் அந்த எதிரிக்கு மேலே உங்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடியது, ஆற்றல் கிடைக்கக்கூடியது. அதன் காரணமாக எதிரிகள் தானாகவே உதிரியாகக்கூடிய சூழல் உருவாகும். ஒரு சில எதிர்ப்புகள் மூலமாக சிறப்புகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் அதிகரிக்கும். பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களையும் ஏமாற்றமில்லாத மாற்றங்களையும் சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யதார்த்தம் என்பது எல்லா நேரமும் வெல்லாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க பிரம்ம தேவன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு நலம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால நலம் கிடைக்கக்கூடிய, வளம் கிடைக்கக்கூடிய நன்மைகள் மிகுதியாகும். பொதுவாகவே தொழில் ரீதியான வகையில் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய, அடிப்படை தேவைகளுக்கு வாகனம் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வாகனம் அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நினைத்த வாழ்க்கையை வாழ அனைத்து மதங்களிலும் ஆலோசனை உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஆதிசேஷன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களால் வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உறவுகள் மூலமாக செலவுகள் மிகுதியாகக்கூடிய நாளாகவும், சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிணக்குகள் விலகக்கூடிய நாளாகவும், பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொழில் ரீதியான வகையில் தொகை கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சொந்த வாழ்க்கையை நாம் தான் வாழ வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க மகாலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏறுமுகம் காணக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் உழைப்பு என்ற விஷயத்துக்கு மதிப்பு கொடுத்த உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கக்கூடிய, மிகப்பெரிய பண வரவுகள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் உன்னதமான உயரங்களை தொடக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே தன்னுடைய குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அப்படிங்கிறத விட அக்கம் பக்கத்தில், எதிர்த்த வீட்டில், பக்கத்து வீட்டில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். சொந்த பந்தங்களில் ஒரு சில குடும்பங்களுக்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதிகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொத்து சேர்ப்பதில் பித்து பிடித்த மனிதர்களை விட்டு பிரிவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க யம தர்ம ராஜாவை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நாள். அதாவது அரசு கிரகமாகிய சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கும் ஆடிட்டர் துறையில் உள்ளவர்களுக்கும் அனுகூலம், ஆதாயம், புதிய வாடிக்கையாளருடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். பொதுவாகவே பெரிய பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாய்ப்புகள் என்பது வாழ்நாள் முழுவதும் கிடைக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சக்கர தாழ்வார் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜெயம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். கடந்த காலங்களில் கைவிட்டு போன அல்லது காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். காவல்துறையில் உள்ளவர்களுக்கு கணிசமான கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடவுள் கொடுத்த பெற்றோரை காப்பகத்துக்கு அனுப்பாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க ஹயக்ரீவர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பொன் நகை சேரக்கூடிய நாள். அதாவது புன்னகை அப்படிங்கிறது தேவை அப்படிங்கிற விஷயம் வந்துகிட்டு இருந்தால் கூட வாழ்க்கையில் பொன்னகை கிடைச்சா தான் வசதி வாய்ப்பு இருக்கணும் இல்லையா? அந்த வகையில் பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும். அல்லது செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கர்ப்பத்தில் சுமந்த பெற்றோரை துக்கத்தில் விடாமல் பாதுகாப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க நடராஜ பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ராசிக்கு இன்றைய நாளில் இந்த பலன் சொல்கிறோம் இல்லையா? ஆனால் அந்த ராசியை சேர்ந்த நிறைய பேர் காலையில் பிறந்திருக்கலாம், சில பேர் மாலை நேரத்தில் பிறந்திருக்கலாம், சில பேர் மதிய நேரத்தில் பிறந்திருக்கலாம், சில பேர் அர்த்த ஜாமத்தில் பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் சில பேர் அஷ்டமியில் பிறந்திருக்கலாம், அமாவாசையில் பிறந்திருக்கலாம், நவமியில் பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு மாறுதல்களில் வந்து பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாலுக்கும் ராசி ஒரே மாதிரியாக இருந்தால் கூட இந்த பலன் அப்படிங்கிறது கொஞ்சமாவது மாறுபடக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் உங்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய யோகங்களை உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.